Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கப் ரவை வச்சு அருமையான வாயில் வச்சதும் கரையக்கூடிய அட்டகாசமான சுவையில் ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம பிரசாதமாகவும் செய்யலாம், குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் நெய் அதிகமாக தேவைப்படுங்க. எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஒரு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய்யில் செய்யும்போது தான் நல்லா சுவையாக இருக்கும். நெய் நல்லா இலகுனதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்கேங்க. நான் உப்புமா செய்கிற அந்த பம்பா ரவை தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த நெய்யில் சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த ரவை நல்லா வறுப்பட்டு செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க. நல்லா அப்படியே பிங்க் நிறத்தில் செவந்து வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்தோம்னா இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா செவந்து வறுப்பட்ட மணத்தோடு இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணுங்க. எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் தான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க வச்ச தண்ணியாக சேர்த்துக்கணும். நம்ம நார்மல் பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ கொதிக்க வச்ச தண்ணி ஒரு கப் அளவுக்கு முதல்ல சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டதுக்கு அப்புறமா அடுத்த கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம கொதிக்கிற தண்ணி தான் சேர்க்குறோம், அதனால் கட்டி தட்டுப்படாது. நீங்கள் ரெண்டு கப்பு தண்ணியும் உடனே கூட சேர்த்துக்கலாம். நான் காமிச்சிருக்க மாதிரி ஒவ்வொரு கப்பாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கை விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி எடுக்க போகிறேங்க. ஃப்ளேம் மீடியமுக்கும் லோக்கும் நடுவில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரவை வந்து பேனில் ஒட்டாமல் அப்படியே பந்து மாதிரி திரண்டு வருங்க. அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேனில் ஒட்டாமல் இப்படி எடுத்து போடும்போது பந்து மாதிரி திரண்டு விழுகணும். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா போதும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாங்க. இனிப்புக்காக ஒரு கப் அளவுக்கு டைமண்ட் கற்கண்டு, பொடி கற்கண்டு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்திருக்கேன். அதை அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய கற்கண்டாக எடுத்தீங்கன்னா மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு இனிப்பு சேர்க்கணும். இப்போ ஒரு கப் அளவுக்கு டைமண்ட் கற்கண்டும் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லமும் சேர்க்க போகிறோம். இந்த தித்திப்பு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா வாயில் வச்சோன்னுமே இனிப்பு நல்லா தட்டுன்னு தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும். எனக்கு அந்த அளவுக்கு இனிப்பு வேண்டாம், மிதமான இனிப்பு போதும் அப்படின்னா அரை கப் அளவுக்கு டைமண்ட் கற்கண்டும் அரை கப் அளவுக்கும் நீங்கள் வெல்லமும் சேர்த்தோம்னா போதுமானதாக இருக்கும். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு கற்கண்டும் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லமும் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கலர் எடுத்தோம்னா போதுங்க. அப்படியே பேனில் ஒட்டாமல் சைடில் திரண்டு வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா கலர் எடுக்கணும்.
இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து நல்லா பேனில் ஒட்டாமல் திரண்டு வர டைமில் இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாக அந்த கோவிலில் கொடுக்குற அதே சுவையில் அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஏற்கனவே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். இப்போ நான் திரும்பியும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறேன். நெய் எந்த அளவுக்கு சேர்த்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்குங்க. நல்லா பேனில் ஒட்டாமல் திரண்டு வர டைமில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலர் எடுக்கும் போது இன்னும் நமக்கு நல்லா அப்படியே பந்து மாதிரி உருண்டு வரும். நெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலர் எடுத்துக்கலாங்க. நல்லா கலர் எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட பச்சை கற்பூரம், அதாவது இது வந்து எடிபிள் தான், சாப்பிட்றது தான். பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வாங்கிட்டு சின்னதாக ஒரே ஒரு கடுகு, ஒரு கடுகு அளவுக்கு தான் சேர்க்கணும், அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஒரு கடுகு அளவுக்கு அப்படியே பொடிச்சு சேர்த்துட்டு கலரி விட்டதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான சுவையான ஷீரா ரெடிங்க. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பச்சை கற்பூரம் சேர்த்து செய்யும்போது கோயிலில் சாப்பிட்ற அதே சுவையில் இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஆறுனதுக்கப்புறமா நமக்கு அப்படியே நல்லா கரண்டி எடுத்து கரண்டியில் எடுக்கும்போது அதே ஷேப்புக்கு வரும். இப்போ பாருங்கள், கரண்டி எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள், நல்லா முன்னாடி விட நல்லா திக்காக இருக்கும். இந்த அளவுக்கு நமக்கு கன்சிஸ்டன்சி இருந்தாலே நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான Srirangam special sheera ready. Friends, நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.